மத்திய அமைச்சர் அமித்ஷா கடந்த செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற மாநிலங்களவையில் உரையாற்றினார். அப்போது காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கர் குறித்து பேசி வருவதை கடுமையாக விமர்சித்த அவர், அம்பேத்கர் என முழக்கமிடுவது ஃபேஷனாகிவிட்டது என்று கூறினார். அவரது இந்த பேச்சுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அமித்ஷாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டன. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் சில தள்ளுமுள்ளு சம்பவங்களும் அரங்கேறின. அதே சமயம் அமித்ஷாவின் பேச்சை கண்டித்து திமுக சார்பில் சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் அமித்ஷாவின் பேச்சுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதுவரை கண்டனம் தெரிவிக்கவில்லை. இதனை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்விட்டில், எங்கே பழனிசாமி? அண்ணல் அம்பேத்கரை அவமரியாதை செய்த அமித்ஷாவை கண்டித்து நாடே கொந்தளித்து கிடக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்ததோடு நாடு தழுவிய போராட்டத்தில் திமுகவும் பங்கெடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படி தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்திலும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக எதிர்ப்பினை பதிவு செய்து வருகிறார்கள். சட்டமேதை சமத்துவ போராளி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்த முயலும் சனாதன சக்திகளுக்கு துணை போகும் விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாய்மூடி கிடக்கிறார். ஒன்றிய பாஜக அரசு மக்கள் ஆட்சியை அழிக்க கொண்டு வர துடிக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி எதுவும் கூறாமல் அமைதி. இஸ்லாமிய சமூக மக்களை இழிவாக பேசிய நீதிபதி விவகாரத்திலும் அமைதி. அண்ணல் அம்பேத்கரை அவமானப்படுத்திய அமித்ஷாவை கண்டிக்க கூட வேண்டாம், வலிக்காமல் வலியுறுத்த கூட மனமில்லாமல் அமைதி, அமைதியோ அமைதி என ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார் பழனிசாமி. யார் கண்ணில் படாமல் பதுங்கு குழியில் பதுங்கிக் கொண்டிருக்கும் பழனிசாமியை கண்டால் யாரேனும் கேட்டு சொல்லுங்கள், அண்ணல் அம்பேத்கர் யார் என்றாவது அவருக்கு தெரியுமா என்று இவ்வாறு காட்டமாக பதிவிட்டுள்ளார் அமைச்சர் ரகுபதி. முன்னதாக எடப்பாடி பழனிசாமி பேசியதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக அமைச்சர் எஸ் ரகுபதி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கத்தி கத்தி பேசினால் போதாது, உண்மையை பேசுங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுட்டி காட்டியதை போல வாழைப்பழ காமெடியை போல அறிக்கையிலும் சரி மேடையிலும் சரி சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. திமுக அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் சமத்துவ சமூக மேம்பாட்டு செயல் திட்டங்களால் தமிழ்நாட்டு மக்கள் மாண்புமிகு முதலமைச்சருக்கான சிம்மாசனத்தை அளித்திருக்கிறார்கள். குரலை உயர்த்தி கைகளை சுழற்றி பேசினால் மக்களை ஏய்த்து திமுகவை வீழ்த்தி விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் பழனிசாமி. ஆட்சிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் சசிகலா தொடங்கி OPS வரை ஒவ்வொருவராக காலை வாரிவிட்ட நீண்ட துரோக வரலாறு உங்களுடையது.
ஆட்சிக்காக பாஜகவிடம் மண்டி பிழைத்து மாநிலத்தின் உரிமைகளை எல்லாம் அடகு வைத்துவிட்டு இப்பொழுதும் கூட பாஜகவை எதற்குமே கண்டிக்காமல் வலிக்காமல் வலியுறுத்திவிட்டு மேடையில் வாய் சவுடால் விட்டு கொண்டிருக்கும் மிஸ்டர் கோட்டைசாமியை யாராவது எழுப்பி விடுங்கள் என நகைச்சுவையாக அமைச்சர் எஸ் ரகுபதி கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.